வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI ரிஜிஸ்டர்ட் Investment Advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இன்னைக்கு தேர்ட் July Post Market போட்டு பார்த்துடலாம். Market என்ன வாலட்டிலிட்டி, ஹைக்கும் லோவுக்கும் லோவுக்கும் ஹைக்கும் சும்மா ஒரு ரோலர் கோஸ்டர் மாதிரி இருந்துச்சு. இன்னைக்கு ஆப்ஷன் ரைட்டர்ஸுங்களுக்கு லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கியிருப்பாங்க. ஸ்கேல்பர் ட்ரேடருக்கு ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஒரு நாளாக இருந்திருக்கும். ஓகே, இன்னைக்கு போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டு, முக்கியமான ஈவெண்ட்டு, நியூஸு, இப்போ நம்ம Market எப்படி இருக்குது? இந்த லாஸ்ட் ஃபோர் செஷனாகவே கிட்டத்தட்ட இரநூத்தம்பது பாயிண்ட் அடிச்சிட்டாங்க. திங்கக்கிழமை ஓப்பனிங் வந்து twenty five thousand six hundred fifty, இன்றைக்கி க்ளோசிங் வந்து twenty five thousand four hundred. So ஒரு six two hundred fifty points ஹைலேருந்து இறங்கியிருக்குது. இப்போ எப்படி இருக்குது? யூஎஸில் ஒரு டேட்டா ஒன்று வந்திருக்குது. எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் பார்த்துடலாம். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ யூஎஸ் Market ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் பார்த்தலாம். அதாவது எஸ்டர்டே வால் ஸ்ட்ரீட் வந்து ரெக்கார்டு ஹை க்ளோஸ் பண்ணியிருக்குது. பட் ஃப்ளாட்டாக தான் க்ளோஸ் ஆயிருக்குது, ஆனால் ரெக்கார்டு ஹை. ஓகேங்களா? அதே மாதிரி Nasdaq இண்டெக்ஸும் வந்து ஒன் பர்சன்ட் நியர்லி வந்து ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. என்விடியா, ஆல்ஃபாபெட், கூகுள், மைக்ரோசாஃப்ட் இதெல்லாமே வந்து நல்ல ஒரு கம்பெனி கொடுத்துருக்குது. S and P five hundred point four seven percent ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஆக்சுவலாக இது வந்து எஸ்டர்டே Market. இப்போ சிக்ஸ் ஓ கிளாக் வந்து யூஎஸ் வந்து ஜாப் ஓப்பனிங்ஸ் டேட்டா வந்துருக்குது, நான் ஃபார்ம் பேரோல்ஸ் டேட்டா வந்துருக்குது. ஸோ இந்த ரெண்டு டேட்டாவும் வந்து ஒரு சூப்பரான ஒரு டேட்டா வந்துருக்குது. இந்த டேட்டா வந்ததுக்கு அப்புறம் யூஎஸ் Market ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக தான் ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து டூ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் வந்து ஹையில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது, ஒரு பெட்டரான ஒரு டேட்டா வந்ததுக்கு அப்புறம். அது மட்டும் இல்லாமல் இந்த கம்மிங் ஃபெட் ஈவெண்ட்ல வந்து rate twenty five basis point வந்து கட் பண்ணுறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் வந்து ரொம்ப வந்து பிரைட்டாக இருக்குது. லைக் நைன்டி ஃபைவ் பர்சன்ட் போலில் இப்போ வந்து ஆஸ் ஆஃப் now என்ன பண்ணுது அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ் பேசிஸ் பாயிண்ட் வந்து ரேட் கட் பண்ணுவாங்க கம்மிங் ஃபெட் ஈவெண்ட்டில் அப்படின்ட்டு ஷோ பண்ணிட்டு இருக்குது. ஆக்சுவலாக வந்து கம்மிங் ஃபெட் ஈவெண்ட் எப்போ வருது அப்படின்னா ஜூலை தேர்ட்டியத் அன்னைக்கு வருது. ஓகேங்களா? ஓகே, ஏசியன் Market பார்த்துடலாம். ஏசியன் Market பொறுத்தவரைக்கும் ஜாப்பனீஸ் நிக்கி இன்னைக்கு வந்து ஃப்ளாட்டாக க்ளோஸ் ஆயிருக்குது. ஹாங்செங் இண்டெக்ஸ் ஹாஃப் பர்சன்ட் டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஷாங்காய் இண்டெக்ஸ் ஹாஃப் பர்சன்ட் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. நம்ம கிஃப்ட் Nifty லைக் ஒரு ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் ஹையில் தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி தான் ஓப்பன் ஆச்சு. டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ல ஓப்பன் ஆகிட்டு twenty five thousand four hundred fifty, again five hundred seventy five, again five hundred. அதுக்கப்புறமா வந்து மறுபடியும் ஒரு பன்னெண்டரை மணி ஒரு மணிக்கு வந்து ஹை பிரேக் பண்ணுது, twenty five thousand five hundred eighty five. ஓகேங்களா? மறுபடியும் அங்கேருந்து இறங்குது, நான் ஸ்டாப்பாக இறங்குது twenty five thousand four hundred. So ஒரு ரோலர் ஹோஸ்டர் ஸ்டைலில் இருந்துச்சு நம்ம Market. பட் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை பார்க்கும்போது நியர்பை ஸ்ட்ரைக்கில் OpenInterest ஹெவியாகவே இருந்துச்சு.
ப்ரீமியமும் வந்து ரொம்ப குறைவாகவே இருந்துச்சு. ஆனால் வொலாட்டிலிட்டி ரொம்ப ஹெவியாக இருந்துச்சு. ஓகேங்களா? ரொம்பவும் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஸ்கேல்பிங் ட்ரேட் பண்ணுறவங்களுக்கு இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான நாளாக இருந்திருக்கும். Bank Nifty fifty six thousand five seven hundred, fifty seven thousand two hundred, again seven hundred. ஃபைனலாக வந்து Sensex one hundred seventy points டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது, eighty three thousand two hundred thirty nine. Nifty forty eight points டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது, twenty five thousand four hundred five. ஓகேங்களா? செக்டார் வைஸ் பார்க்கும்போது metal, P S U bank, telecom half percent nearly டவுனில் க்ளோஸ் ஆயிருது. Pharma, media, oil and gas, auto, consumer durables half percent to one percent ஹையில் க்ளோஸ் ஆயிருது. மிட் கேப் இண்டெக்ஸ் கண்டினியூவாக தேர்ட் செஷனாக வந்து டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. இன்றைக்கி வந்து ஆஃப் பர்சன்ட் டவுனில் தான் க்ளோஸ் ஆயிருது. ஸ்மால் கேப் ஆஃப் பர்சன்ட் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? Rupee இன்னைக்கு வந்து எயிட்டி ஃபைவ் பாயிண்ட் த்ரீ ஒன்ல வந்து செட்டில் ஆகுது. எஸ்டர்டே க்ளோஸ் ஆனது எயிட்டி ஃபைவ் பாயிண்ட் செவன். இன்னைக்கு நியர்லி வந்து ஃபார்ட்டி பைசா வந்து அப்ரிஷியேட் ஆகிருக்குது நம்ம Rupee. F Is position sorry F Is வந்து எஃப்ஐஸ் டேட்டா அப்டேட் ஆயிடுச்சு. எஃப்ஐஸ் வந்து one thousand four hundred eighty one க்ரோருக்கு வந்து செல் பண்ணிக்கிறாங்க. Domestic one thousand three hundred thirty three க்ரோருக்கு வந்து பை பண்ணிக்கிறாங்க. இதுதான் இருக்கிற போஸ்ட் மார்க் ரிப்போர்ட்டு. யூஎஸ்லேருந்து அன்எம்ப்ளாய்மெண்ட் டேட்டா வந்துச்சுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா? அது எவ்வளோ வந்துருக்குன்னா four point one percent. Estimate எவ்வளோ அப்படின்னா ஃபோர் பாயிண்ட் டூ பர்சன்ட். அதுக்கடுத்தது வந்து டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி வந்து டென் கேபிட்டல் ஆக்யூசேஷனுக்கு வந்து அப்ரூவ் கொடுத்துருக்குறாங்க. அதாவது சுத்த தமிழில் சொல்லணும் அப்படின்னா உள்நாட்டு மூலதனம் மூலம் சுமார் ஒரு லட்சத்தி ஐயாயிரம் கோடி மதிப்புள்ள மூலத மூலதன கையகப்படுத்துதல், அதுக்கு வந்து திட்டத்திற்கு பாதுகாப்பு அமைச்சகம் வந்து ஒப்புதல் அளித்துள்ளார்கள். ஓகேங்களா? ஆக்சுவலாக நான் வந்து அதை இங்கிலீஷில் போட்டு தமிழில் வந்து நான் டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்கிறேன். ஏன்னா அது வந்து தமிழில் எக்ஸாக்ட் வேர்டு என்னன்னு தெரியணும்ல, அதுக்காக சொல்கிறேன். இந்தியா யூஎஸ் டீல் வந்து இன்னும் ரெண்டு நாளில் முடிவாகிடும் அப்படிங்கிற மாதிரியான நியூஸ் எல்லாம் வந்துட்டு இருக்குது. இதே தான் ஒரு பத்து பதினஞ்சு நாளாகவே சொல்லிட்டு இருக்கிறாங்க. பட் இப்போ வந்து ஜூலை நைன்த் வந்து அதனுடைய டெட்லைன். இப்போ வந்து ரெண்டு நாளில் வந்து சைன் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த இந்தியா யூஎஸ் டீல் எப்போ சைன் ஆகுதோ என்னங்கிறது தெரியல. ஆனால் இந்த ட்ரம்ப் பண்ணினது அதுக்கப்புறமா மற்ற நாடுகள்லாம் பண்ணினதெல்லாம் பார்க்கும்போது ஒரு சின்ன கதை தான் வந்து ஞாபகத்துக்கு வருது. அது என்ன கதை அப்படின்னா, ஒரு ஊரில் ஒரு ஓய்வு பெற்ற ஆசிரியர் இருக்கிறாரு. அவர்கிட்ட ஒரு வக்கீல் போயிட்டு ஒரு கிணறை வந்து விற்கிறாரு. ஓகேங்களா? அந்த கிணறை வந்து அந்த ஓய்வு பெற்ற ஆசிரியரும் வந்து பத்திரத்தெல்லாம் எல்லாம் சைன் பண்ணி ரெண்டு பேரும் டீல் சைன் பண்ணிட்டாங்க. ஓகே, அதுக்கடுத்து வந்து ஒன் மந்த் கழிச்சு அந்த வக்கீல் அந்த ஆசிரியர்கிட்ட போய் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஐயா உங்ககிட்ட நான் வந்து கிணறு தான் விற்றேன், அதில் இருக்கிற தண்ணியை நான் வந்து உங்ககிட்ட வந்து விற்க கிடையாது. அதனால நீங்கள் வந்து தண்ணி எடுக்கிறதுக்கு மாதம் மாதம் எனக்கு வந்து பணம் கட்டணும் அப்படின்னு இந்த வக்கீல் போய் அவருடைய வாய் ஜாலத்தை யூஸ் பண்ணி சொல்லியிருக்கிறாரு. உடனே ஒரு ஓய்வு பெற்ற ஆசிரியர் வந்து என்ன சொல்றாருன்னா, ஐயா நானும் உங்களை பார்க்கறது தான் இப்போ வந்து கிளம்பி வந்தேன், பரவாயில்ல நீங்களே வந்துட்டீங்க, நான் வந்து உங்ககிட்ட இருந்து கிணத்தை தான் வாங்கினேன், அதில் இருக்கிற தண்ணியை நான் வந்து வாங்க கிடையாது.
உங்கள் தண்ணி என்னுடைய கிணத்துல இருக்கிறதுக்கு நீங்கள் வந்து தின வாடகை எனக்கு வந்து கொடுக்கணும், தினமும் இவ்வளோ வந்து வாடகை கொடுக்கணும், இல்லை அப்படின்னா தண்ணி இறச்சி விட்டு போங்க அப்படின்னு இந்த ஆசிரியர் சொல்லிக்கிறாரு. ஒன்று வக்கீல், ஐயோ இவர் என்ன இப்படி போடுறாரு அப்படின்ட்டு வக்கீல் வந்து, இல்லைங்கய்யா நான் சும்மா ஒரு ஜாலிக்காக உங்ககிட்ட இந்த மாதிரி நான் சொன்னேன் அப்படின்னு சொல் சொல்கிறாரு. ஒன்று இந்த ஆசிரியர்னு சொல்கிறாரு, ஐயோ வக்கீல் உன்ன மாதிரி எத்தனை வக்கீலை நான் வந்து உருவாக்கி அனுப்பி விட்ருக்கிறேன் அப்படிங்கிறாரு. ஸோ இந்த கதை தான் இதுக்கு வந்து ஞாபகத்துக்கு வருது. அதாவது ட்ரம்ப் வந்து இந்த வக்கீல் மாதிரி, ஓகேங்களா. இந்த ஆசிரியர் யார் அப்படின்னு உங்கள் மைண்ட் வாய்ஸ் கேட்குது. ஒவ்வொரு நாடுமே வந்து எவ்வளவு டேரிஃப் வந்து குறைச்சி அவங்க கிட்ட இருந்து டீல்ஸ் வந்து சைன் பண்ணுறாங்களோ அவங்க தான் வந்து அந்த ஆசிரியர்கள். இப்போ ரீசெண்டாக வந்து சைனா என்ன பண்ணாங்க, டென் பர்சன்ட் டேரிஃப் வந்து சைன் பண்ணிட்டாங்க. அதுக்கடுத்தது வந்து எஸ்டர்டே வந்து வியட்நாம் வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் டேரிஃப் வந்து சைன் பண்ணிக்கிறாங்க. நம்ம இந்தியா வந்து எத்தனை பர்சன்ட் டேரிஃப் சைன் பண்ண போகிறாங்கிறது தெரியல. ஏற்கனவே வந்து யூஎஸ் வந்து இந்தியாவுக்கு கொடுத்திருந்த டேரிஃப் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் பர்சன்ட், ஓகேங்களா. பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. ஓகே, மற்றபடி பார்க்கும்போது U S ten year bond yield four point two சிக்ஸில் இருக்குது. அதாவது இந்த ஜாப் ரிப்போர்ட் வந்ததுக்கப்புறம் இப்போ ஈல்டு வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்குது, ஃபோர் பாயிண்ட் த்ரீ த்ரீக்கு வந்துருக்குது. Dollar index ninety six point ஃபோரில் இருக்குது. Brent crude sixty seven dollar per பேரலுக்கு இருக்குது. Bitcoin one lakh eight thousand dollar இருக்குது. கோல்டு வந்து three thousand three hundred fifty dollar per அவுன்ஸ்க்கு இருக்குது. Silver thirty six dollar per அவுன்ஸ்க்கு இருக்குது. இதுதான் இப்போ இருக்கிற ரிப்போர்ட் எல்லாமே. ஈவெண்ட் அப்படின்னு பார்க்கும்போது எல்லா ஈவெண்ட்டும் வந்துருச்சு. யூஎஸ்லேருந்து வர்றது எல்லாமே வந்துருச்சு. Non farm payrolls data, unemployment data இது எல்லாமே வந்துருச்சு. ஒரு பெட்டரான டேட்டா தான் வந்திருக்குது. ஃப்ரைடே எந்த டேட்டா இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா எதுவும் இல்லை. ஃப்ரைடே இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது U S future three hundred points nearly வந்து ஹைல ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. யூரோப் Market ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக தான் வித் பாசிட்டிவ் பயஸில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஓகே, அதுக்கடுத்த வந்து சம் ஸ்டாக் வந்து உங்க என்ன டிஸ்கஸ் பண்ணோம். நட்கோ ஃபார்மா. இந்த நட்கோ ஃபார்மா வந்து ஒரு பீக்லேருந்து நல்லாவே வந்து டவுன் ஆச்சு. ரீசெண்டாக வந்து செவன் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி அரௌண்டு வந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து எயிட் ஹண்ட்ரட் ருபீஸில் வந்து இந்த ஸ்டாக் வந்து நல்லா இருக்குது, ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது அப்படின்ட்டு அதனுடைய ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் இதெல்லாமே வந்து கம்பேர் பண்ணி நான் வந்து ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருந்தேன். என்னுடைய ஃபாலோவர்ஸ்க்கு உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து நைன் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி ருபீஸ் வந்து கிராஸ் பண்ணிக்குது. ஸோ ஒரு நல்ல ஒரு ரேலியில் போயிட்டு இருக்குது. Natco pharma mostly one thousand to one thousand one hundred வரையும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அது அதுக்கு அடுத்ததாக வந்து AsterDM இன்றைக்கி வந்து பிரேக் அவுட் ஸ்டாக்கு. அதாவது நிறைய பேர் வந்து நான் இன்றைக்கி டெலகிராமில் போட்டதுக்கப்புறம் சார் அது பிரேக் அவுட் ஸ்டாக்குன்னு போடுறீங்க, அது என்ன ஸ்டாக்குன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது இப்போ நான் ரீசெண்டாக நான் கொடுத்த பிரேக் அவுட் எல்லாமே வந்து உங்கள் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். அதாவது என்ஹெச் கொடுத்துருந்தேன், அதுக்கப்புறமா Kalyan jewellers yesterday, Sai life science. So எல்லா பிரேக் அவுட் ஸ்டாக்குமே நான் வந்து ஃப்ரீயாகவே நான் சொல்லிட்டு இருந்தா எனக்குன்னு ஃபீஸ் கட்டின கிளைண்ட்ஸ்லாம் இருக்கிறாங்கல்ல. ஸோ அவங்களுக்கு வந்து ஏப்பா நான் உங்ககிட்ட ஃபீஸ் கட்டி நான் வந்து கால்ஸ் வாங்குறேன், நீ வந்து எல்லாமே ஃப்ரீயாகவே கொடுத்துட்டு போனால் நான் உனக்கு எதுக்கு ஃபீஸ் கட்டணும் அப்படிங்கிற மாதிரியான தாட்லாம் வரும்ல. ஓகேங்களா? தொழில் தர்மம்னு ஒன்று இருக்குது இல்லை. அதனால் அவங்களுக்கு இன்றைக்கி மார்னிங் கொடுத்துருந்தேன் ஒரு ஸ்டாக்கு, அதாவது AsterDM. இந்த ஸ்டாக் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் டென் ருபீஸ் வந்து ஸ்ட்ராங் பிரேக் அவுட் அப்படின்னு நான் நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி கொடுத்துருந்தேன். பட் சிக்ஸ் ஹண்ட்ரட் டென் வந்து பிரேக் ஆகலை. எஸ்டர்டேவும் கொடுத்துருந்தேன், எஸ்டர்டேவும் வந்து பிரேக் ஆகலை. இன்றைக்கும் கொடுத்துருந்தேன், பிரேக் ஆகிடுச்சு. இன்றைக்கி பிரேக் ஆகிட்டு லைக் இன்றைக்கி டார்கெட் நான் கொடுத்ததே வந்து six hundred and seventy and seven hundred கொடுத்துருந்தேன். இன்றைக்கி வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் செவன்ட்டி ஃபைவ் வந்துருக்குது. ஓகேங்களா? ஸோ அதனுடைய டெக்னிக்கல் சார்ட்டுன்னு என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதுக்கப்புறமா வந்து அப்போலோ ஹாஸ்பிட்டல், அப்போலோ ஹாஸ்பிட்டலும் வந்து டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுதுங்கிறத பார்த்துடலாம். அப்போலோ ஹாஸ்பிட்டல் வந்து இன்றைக்கி வந்து ஆல் டைம் ஹையை வந்து பிரேக் பண்ணியிருக்குது. ஓகேங்களா? இப்போ ரீசெண்டாக வந்து அவங்க அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதுலேருந்து ஃபார்மா அண்டு சம் இன்னொரு லேப் வந்து அவங்க வந்து ஸ்ப்ளிட் பண்ணுறதா சொல்லிக்கிறாங்க அடுத்து ஒரு ஒன்றரை வருஷத்தில். அதனால் அப்போலோ ஹாஸ்பிட்டலும் வந்து ஒரு சூப்பரான ஸ்டாக், நல்ல ஒரு ரேலி வரும். ஓகே, இது எல்லாமே வந்து நம்ம டெக்னிக்கலாக என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது அப்போலோ ஹாஸ்பிட்டல். இந்த அப்போலோ ஹாஸ்பிட்டல் வந்து ஆல் டைம் ஹையில் வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. அதாவது பாருங்கள், லாஸ்ட் இயர் நவம்பர் எயித்து வந்த ஹையை வந்து நீங்கள் வந்து பிரேக் பண்ணிட்டு அதுக்கு மேலே வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஸோ இந்த ரேலி கண்டினியூ ஆச்சு அப்படின்னா அப்படியே மேலே போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. எவ்வளோ வரையும் போகலாம் அப்படின்னா எயிட் தௌசண்ட் வரையும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. பட் செவன் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரடுங்கிறத வந்து பிரேக் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? செவன் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு மேலே சஸ்டெயின் ஆயிடுச்சுன்னா எயிட் தௌசண்ட் வரையும் போகிறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்போலோ ஹாஸ்பிட்டல். அதுக்கடுத்து வந்து AsterDM. இந்த AsterDM தான் நான் வந்து இன்றைக்கி பிரேக் அவுட் காலில் வந்து கொடுத்துருந்தது. பிரேக் அவுட் கால் அப்படின்னு பார்க்கும்போது அதாவது சிக்ஸ் ஹண்ட்ரட் டென் ருபீஸ். இந்த சிக்ஸ் ஹண்ட்ரட் டென் ருபீஸுங்கிறது மே மந்த் வந்த ஹை, அதுக்கப்புறமா வந்து ரெண்டு மூணு டாப் வந்து ஃபார்ம் பண்ணிட்டு இறங்கிருக்குது. ஸோ இது வந்து லாஸ்ட் த்ரீ டேஸாக நான் வந்து ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருந்தேன். இன்றைக்கி வந்து பிரேக் ஆகிட்டு சிக்ஸ் ஹண்ட்ரட் செவன்ட்டி ஃபைவ் வரைக்கும் போயிருக்குது. ஸோ இந்த ரேலி வந்து செவன் ஹண்ட்ரட் வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதுதான் நீங்கள் நான் கொடுத்த ஒரு பிரேக் அவுட் ஸ்டாக்கு. அதுக்கடுத்தா வந்து நட்கோ ஃபார்மா. இந்த நட்கோ ஃபார்மா இன்றைக்கி ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஒரு ரேலி, அதாவது ரீசெண்ட் ஹையே வந்து பிரேக் பண்ணியிருக்குது nine hundred seventy rupees. So இந்த ரேலி வந்து அப்படியே கண்டினியூ ஆச்சு அப்படிங்கிற பட்சத்தில் எது வரையும் போகலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா one thousand fifty one thousand ஃபிஃப்டிங்கிறது ஒரு ரெசிஸ்டன்ஸ். ஒன் தௌசண்ட் ஃபிஃப்டிக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா one thousand one hundred fifty வரையும் போகிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து பேங்க் Nifty யோடைய சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் என்னன்னு பார்த்துடலாம். இது வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேண்டிலுக்கு நான் வச்சிருக்கிறேன். பேங்க் Nifty பொறுத்தவரையும் ஃபிஃப்டி செவன் தௌசண்ட் ஒன் ஹண்ட்ரடுங்கிறது resistance. Fifty seven thousand one ஹண்ட்ரடுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா டூ ஹண்ட்ரட் செவன்ட்டி ஃபைவ் வரையும் போகிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைக்கி வந்து லோ தான், fifty six thousand seven hundred seven hundred fifty around. Seven hundred ஃபிஃப்டிக்கு கீழே இருந்துச்சுன்னா fifty six thousand five hundred வரையும் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. Nifty என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
Nifty பொறுத்தவரையும் இன்றைக்கி வந்து ஒரு ஹைலி வாலட்டைலாக இருந்தது. பட் அந்த ஸ்ட்ராங் சப்போர்ட்டுங்கிறது இன்னும் பிரேக் பண்ண கிடையாது. அதாவது என்னுடைய ஸ்ட்ராங் சப்போர்ட் அப்படிங்கிறது twenty five thousand two hundred வந்து டூ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி தான் என்னுடைய ஸ்ட்ராங் சப்போர்ட் ஜோன். இப்போ வந்து இந்த ரேஞ்சுக்குள்ளேயே இருக்குது. நாளைக்கு சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது twenty five thousand three hundred and eighty twenty five thousand three hundred எயிட்டிக்கு கீழே இருந்துச்சு அப்படின்னா twenty five thousand three hundred வரையும் வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ரெசிஸ்டன்ஸ்னு பார்க்கும்போது twenty five thousand four hundred fifty then twenty five thousand five hundred five ஹண்ட்ரடுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சுன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் எயிட்டி வரையும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.